எங்க இருக்கு? தொட்டிக்குள்ள இருக்கா? அம்மா வீடியோவில் காமிச்சிருந்தாப்புல. இது என்ன தொட்டி? மழை நீருதா?
செப்டி டேங்க் போட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறது.
ஆ
மழை பெய்யுதுன்னு ஹோல்டு பண்ணி வச்சது.
ஆ
நிழல்ல இருக்கு சார்.
இது எத்தனை அடிண்ணா வரும்?
இப்போ இதுக்கு ஏணி இருக்கா? ஏணி இருந்தால் தான் எடுக்க முடியும். உள்ள பெரிய இது வந்து தண்ணி பாம்பு தான். ஆனால் உள்ள நல்ல பாம்பு சட்டெல்லாம் பெரிய பாம்பு சட்டெல்லாம் கிடக்கு. அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடம் சூப்பராக அவங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபுட்டு கிடைக்காது.
ஹலோ,
நல்ல பாம்பு சட்டெல்லாம் கிடக்கு.
இந்த அதான் பார்க்க வரோம்மா, அந்த ஏணி
ஏன்னா ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்குது.
இந்த அதான் பார்க்க போகிறேன்.
ஏணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாவம் இப்போ இந்த பாம்பே வந்து ஃபுட்டு இல்லாமல் தான் கிடக்கு.
ஆமா.
சரி. ம் ஆமாம்.
தொட்டியை வந்து யதார்த்தமாக பார்த்தேன்.
அன்னைக்கு எனக்கு பெரிய சட்டை இருந்துச்சு. எங்கள் வீட்டில் ஒரு பெரிய சட்டை கிடந்துச்சு.
ஆ இது நல்ல பாம்பு சட்டை நல்லா பெருசாக இருக்குந்தா உள்ளே கிடக்கு. ம்
ம் அன்னைக்கு இதில்
ஸோ பாருங்க, இது வந்து செப்டி டேங்க் போட்டிருந்தது, யூசேஜ் இல்லாமல் விட்டுட்டாங்க. இப்போ இதில் வந்து இந்த பாம்பு ரொம்ப நாளாக உள்ளே கிடந்திருக்கு. பாவம், ஃபுட்டே இல்லாமல் பாம்பு ரொம்ப ட்ரையாக இருக்குது. அது போக நல்ல பாம்போடைய சட்டை வேறு கிடக்கு. செக்குடு கில் பேக் இரு, ஏணி வரட்டும், உன்னை காப்பாற்றிடுறேன். ம் அவங்க ஏணி எடுக்க போயிருக்காங்க. அதுக்குள்ளே நானே ஒரு துரட்டி ரெடி பண்ணியிருக்கேன். இதை வச்சு எடுக்க ட்ரை பண்ணுவோம். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பாம்பை வேகமாக எடுக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. என்னன்னா பாவம் பயப்படாரா பயப்படாரா, சேர் வேணும்.
இது ஓகே தானே?
நான் சொன்னப்ப மட்டும் ஒரு வாளியில் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி தண்ணி கொடுத்துருங்க. என்கிட்ட போக விடாத அளவுக்கு வந்து குச்சி. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பர் இடம். வேற பாம்புகள் எதுவும் ஓட்டையில் இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
இல்லை சிஸ்டர், சிஸ்டர் ஏதாவது ஒரு பை இருந்தா கொடுங்க. ஆமா, பை சாக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு, என்கிட்ட சாக்கு கொடுத்துட்டு நீங்க வந்து அப்படியே ஒரு வாளியில ஜில்லுன்னு தண்ணி எடுத்து வந்து வச்சிருங்க. ஆமா, ஜில்லுன்னு வேணும், சூட வேண்டாம்.
கேளு, அவங்கள்ட்ட கேளு, கீழ் வீட்டுல.
ஸோ பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பாம்புங்க, பார்த்து கவனமாக அங்கனக்குள்ளே இருக்குங்கன்னா தான் பக்கத்தில் எங்கேயாவது இருக்கும்.
இது நம்ம நான் வாங்கிட்டேன். ம்.
சரிங்களா? நல்ல பாம்பு இது, நல்ல முரட்டாக தான் இருக்கேன். பயப்படாத வா, உன்ட எனர்ஜியே இல்லை, இருந்தாலும் அப்படியே கொண்டு போ, ட்ரை பண்ணுறேன். இரு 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 இரு. இந்த வேலை பார்ப்பேன் தான் உன்னை சாக்கு எடுக்க சொன்னேன். போ, இருப்பா இருப்பா இருப்பா. ம், மேலே ஏறி நின்றுக்க. ஆ, அப்படி நின்றுக்க. ஆ, அப்படி நின்றுக்க. ஆ போ. ஆ பிரதர், நான் மேலே ஏற விட்டுருக்கேன். பிரதர் மேலே ஏற விட்டுருக்கேன், வருது, நான் பார்த்துக்கிறேன். போ, ஏரியா ஏரியா, இன்னும் கொஞ்சம் போ போ போ. ஆ, அங்கே நின்றுக்க, அங்கே நின்றுக்கோ. Super super, பயப்படாத பயப்படாத. இங்கே வந்துடுறேன், நானும் மேலே வந்துக்கிறேன்.
பாம்பா இல்ல சாதா பாம்பா?
இல்லை இல்லை, நான் இதுதான் அசம்ல
தண்ணி தண்ணி ஜில்லுன்னு வேணும் நாம. ஆ,
ஜில்லுன்னு தானே சொன்னேன், பசியில் இருக்கேன். ஆ கொடுங்க கொடுங்க.
வெளியே சைடில் தொட்டி அங்கே போட்டுட்டுங்க.
ஆ எங்கே, எந்த தொட்டியில்?
அந்த தொட்டில ஜில்லுன்னு தான் தண்ணி இருக்கு. இந்த அந்த சைடில் அந்த பக்கம் லெஃப்ட் சைடு
இதுலையா?
இந்த தண்ணி இருக்கு அதுல.
சூப்பர். தண்ணி தானே அது?
தண்ணி தான்
ரைட்டு, கிடக்கட்டும் பாவம், கொஞ்ச நேரம் கிடக்கட்டும். சூப்பர், நல்லா ஜில்லுன்னு இருக்கு. இல்லை பாம்பு எதுனே தெரில.
இருக்கு, பாக்கெட்ல இருக்கு.
அந்த வீடியோ எடுத்துக்கோங்க.
இந்த இவர்கிட்ட ஷேர் பண்ண சொல்லுவோம்.
ம், நல்ல வேலை இந்த தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கு. போய் விட்டு விடுற இடத்துல அவனுக்கு ஏதாவது வேட்டை கிடைக்கணும், அந்த அளவுக்கு இருக்கேன் ட்ரையா பாவம்.
ம்.
இன்னைக்கு தான் பார்க்குறீங்க யதார்த்தமாக பாம்பை.
ம் ஆமாம்,
எத்தனை நாள் கிடந்தானோ பாவம். தோலே இதாயிடுச்சு தெரியுதுங்களா?
சுருங்கிருச்சு, கருவடிச்சிருச்சு.
இல்லை அந்த கலரே சேஞ்ச் ஆயிருக்குண்ணா. அதுவும் அந்த ஈரப்பதம் இருந்ததுனால தப்பிச்சிருக்கான். அந்த ஈரப்பதம் இல்லைன்னா இந்நேரம் இறந்துருப்பான்.
இல்லாட்டி செத்துரும்.
பயப்படாத பயப்படாத, பயம் போயிடுச்சா? ம் கொஞ்சம் ம் விடுப்பா நான் பார்த்து. ம் இல்லை என்ன சொன்னீங்க அப்போ? தான் போடா உள்ள போடா, இங்கிட்டு இங்கிட்டு திரும்ப. ஆ போ உள்ளே போ, நல்லா அடியில் போய் படுத்துக்க வரேன். ம் இங்கேயே படுத்துக்கிட்டியா? இந்த இருங்க வரேன் வரேன். பாம்பு பார்த்தீங்கன்னா செப்டி டேங்க் தொட்டிக்குள்ளே தவறி விழுந்துருச்சு. ஸோ உணவு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதனால் உணவு இருக்கிற இடமா அதுக்கு தேவையான இடத்துல தான் இப்போ விடுறோம். கண்டிப்பாக இதில் உணவு இருக்கும்.